வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் சாந்தீஸ் ஃபுட் கிச்சன். இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வந்து போண்டா செய்ய போகிறோம். வாழைப்பூ உப்பு மஞ்சள் பொடி போட்டு அவிச்சு தண்ணி எடுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. இந்த மிளகா காரம் இல்லைங்க, நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் நிறையா போடுறேன், நீங்கள் நினச்சி போட்டுறாதீங்க, பார்த்து போட்டுக்கோங்க. இந்த காரமே இல்லை, சுத்தமாக பிஞ்சு மிளகாயாக இருக்குது. இதை போட்டு அரைச்சி வந்துடலாம். பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. அது கூடயே இந்த வாழைப்பூவையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். நல்லா தண்ணி இல்லாத புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி இருந்தாலும் புழிஞ்சு தண்ணி இருக்கு பாருங்க, அதனால அதை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தெரியுதா இங்கே வச்சா?
நான் வச்சு தெரியாது.
சரி, அதை இது மேல் மாவு பஜ்ஜி மாவு கரைக்கிறதுக்கு மஞ்சப்பொடி, கொஞ்சமாக மிளகா பொடி, உப்பு, அரிசி மாவு நிறைய நிறையா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து பெருங்காயம் கரைச்சி வச்சிருங்க, கட்டி பெருங்காயமாக இருந்ததுனால. இது கடலை மாவு. பார்த்துட்டு கரைச்சிக்கலாம். இப்போ இந்த பெருங்காயமும் ஊற்றி கரைச்சிக்கலாம். ஊற்றிட்டியா? நல்லா பொடியாக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஈரம் தண்ணி இல்லாத இதையும் புழிஞ்சு போட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். போண்டாவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரிசி மாவு, அதை நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக அரிசி மாவு, ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டியா?
என்ன நல்லா காஞ்சி அப்படியே மேல ஆவியா வருது. இந்த பக்குவத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, அப்படியே நம்ம அந்த கடலை மாவை ஸ்பைசஸ்லாம் போட்டு கலந்து வச்சு அதுல நம்ம வாழைப்பூ ஊத்தி வச்ச மைசூர் போண்டா போல அப்படியே இதுல போட்டு அப்படியே சின்னதா ரொம்ப முது விடாம ரொம்ப இது சுத விடாம லைட்டான சுத விட்டு நம்ம எடுத்தோம்னா போண்டா சூப்பரா இருக்கும்.
போட்டுக்கலாங்க. வாழைப்பூ போண்டாங்க ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழைப்பூ சாப்பிடாத பிள்ளைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏற்கனவே நம்ம வாழைப்பூ பிரியாணி பண்ணியிருக்கோம், வாழைப்பூவில் பஜ்ஜி போட்டிருக்கோம், 65 போட்டிருக்கோம்.
வாழைப்பூ 65 போடல.
போதுமா? நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க, எடுத்துடலாம்.
ஹலோ, எங்கே இருக்கீங்க? திண்டிவனங்க, திண்டிவனம்.
போன பண்ண
இடையாங்குளம், இடையாங்குளம். ஆ ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக ரெடி ஆகிடுது. ரெண்டு இடம் எடுத்தாச்சு, எடுத்துடலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் போலையும் ஆகும். உடம்பு வயிற்று புண்ணு எல்லாம் நல்லா ஆற்றும் வாழைப்பூ செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். வாழைப்பூ பிரியாணி, வாழைப்பூ 65, வாழைப்பூ பஜ்ஜி எல்லாம் நான் ஏற்கனவே வாழை கூட்டு எல்லாமே வாழைப்பூ சம்மந்தப்பட்ட எல்லாமே வீடியோவில் இருக்குது.
வாழைப்பூ வாழைப்பூ வடை.
சரி வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக சூடான சுவையான வாழைப்பூ வடை. சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நல்லா ஆவி பறக்க சுட சுட கரம் கரம் போண்டா. இதோட ஈவினிங்கே ஒரு டீயோட இதை சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.